உடைய நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் சிவா பேசுகிறேன். என்னுடைய சொந்தங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றீர்கள் என்று நம்புகின்றேன். சமீபத்திலே கரூர் மாவட்டத்திலே தவெக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அந்த பிரச்சார கூட்டத்திலே தமிழக அரசுடைய பாதுகாப்பு குறைபாடு காரணமாகவும் தவெகவுடைய ஆர்கனைசிங் கமிட்டி அதனுடைய பணியை செய்ய தவறியதாலும் உயிரை பலி கொடுத்த பச்சிளங்குழந்தைகள், கர்ப்பிணிகள் உள்ளிட்ட சுமார் 41 பேருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அனைத்து இந்து திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய உழவார பணி அணி பல்வேறு உழவார பணிகளையும் அன்னதானம் உள்ளிட்ட பணிகளையும் செய்து வருகின்றது. வாரத்திற்கு 2 அல்லது 3 கோயில்களை நம்முடைய அன்னதானமும் அதே போல் உழவார பணியும் சிறப்பாக செய்து வருகிறது. தற்போது வருகின்ற அக்டோபர் மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் சிதம்பரத்தில் தில்லையிலே மாபெரும் உழவாரப்பணி கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேல், இதுவரைக்கும் 1080 பேர் தங்களுடைய பெயரினை பதிவு செய்துள்ளார்கள். அந்த மாபெரும் உழவாரப்பணிக்கு பதிவு செய்யாதவர்கள், கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் இந்த கமெண்ட் செக்ஷனில் தங்களுடைய எண்ணை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய ஹிந்து சனாதன தர்மத்தை, ஹிந்து தர்மத்தை அழிக்க ஒழிக்க துடிக்கக்கூடிய பலர், பல பயங்கர சக்திகள், சக்தி வாய்ந்த சக்திகள் இந்த தமிழக மண்ணிலே உலாவி வருகின்றன அப்படின்றத நாம் எல்லாம் அறிவோம். மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர் இருந்தவர் தற்போது ஆளுங்கட்சியிலே மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர் நீ ஹிந்து என்றால் வேசி மகன் அப்படின்னு ஒரு தவறான கருத்தை பதிவிட்டார். நம்முடைய இந்து சொந்தங்கள் யாரும் அதற்கு பெரிய ஒரு எதிர்ப்பினை தெரிவிக்கவில்லை. இதே மாதிரி மற்றொரு மதத்தை சொல்லியிருந்தால், ஒரு குறிப்பிட்ட மதம், அந்த மதத்தினுடைய அடிப்படைவாதிகள் அப்படி பேசியவர்களுடைய உயிரையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அது வரலாறு. ஆனால் ஹிந்துக்களுடைய ஹிந்து தர்மத்தை பின்பற்றுபவர்களெல்லாம் வேசி மகன்கள் என்று நம்முடைய பெண்களையும் நம்முடைய சனாதன தர்மத்தையும் கேவலப்படுத்தியவன் என்று அவனுடைய தொகுதியில் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஹிந்துக்கள் மத்தியிலே நடமாடி வருகின்றான். ஹிந்து சனாதன தர்மத்தை ஒழித்தே தீர்வேன், அது டெங்கு, மலேரியா போன்ற வியாதிகளுக்கு சமமானது என்று சொன்னவன் இன்று துணை முதல்வராக இருக்கின்றான். இந்து மதத்தினுடைய திருமணச் சடங்குகள் எல்லாம் அசிங்கமானவை என்று ஒரு புனைகதையை உருட்டியவன் இன்று முதல்வராக இருக்கின்றான். ஒரு இஸ்லாமிய மேடையிலே ஹிந்து தர்மத்தின் போதனைகள், ஹிந்து தர்மத்தின் நம்பிக்கைகள் இழிவாக பேசப்படுகின்றன. நமக்கு தெரிந்த இஸ்லாமியர்களிடம் கேட்டபோது நாங்கள் அதை ஊக்குவிப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். அதாவது உங்களுடைய மேடையில்தான் ஹிந்து மதம் அளவுக்கு அதிகமாக தாக்கப்படுகிறது, அசிங்கமாக பேசப்படுகிறது. எந்த ஹிந்துவும் கோயில்லையோ இல்லை வேற எங்கேயுமே மேடை போட்டு உங்களை திட்டுவதில்லை, உங்களுடைய மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவதில்லை. ஆனால் நீங்கள் ஏன் மேடை போட்டு கொடுத்து இந்த மாதிரியான இழிபிறவிகளை பேச வைக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்டபோது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொடுத்த தலைப்பு வேற, அதை மீறி அவங்க பேசிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய கேள்வியெல்லாம், நீங்கள் அவ்வாறு சொல்லியிருந்தாலும் எப்போது அவன் இன்னொரு மதத்தை, உங்களுக்கு சம்பந்தமில்லாத இன்னொரு மதத்தை தவறாக பேசும்போது அவனுடைய கழுத்தை பிடித்து தள்ளி உனக்கு இதற்கான இந்த இடம் உனக்கான இடமல்ல என்று வெளியே தள்ள வேண்டியது அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய கடமை. இன்னொரு இஸ்லாமியர் சொல்றார், திருச்செந்தூர்ல ஒரு பிரதமரா, முன்னாடி உள்ள பிரதமரோ அல்லது ஜனாதிபதி யாரோ வந்துட்டு செருப்பு காலோட போயிருந்தாரு, இந்துக்கள் நீங்கள் சரியில்லை, எங்களுடைய இஸ்லாமிய வழிபாட்டுத் தலங்களுக்கு நாங்கள் சொல்லும்படி அவன் வராவிட்டால் அவன் உயிரோடவே இருந்திருக்க மாட்டான். ஆனால் நீங்கள் தான் உங்கள் நடைமுறையில் நீங்கள் வந்துட்டு அவர்களை தவறு செய்ய தூண்டுகின்றீர்கள் அப்படின்ன மாதிரியும் அந்த இஸ்லாமியர் ஒருத்தர் பேசியிருந்தார். அவர் பிரபலமானவர், ஏதோ பாபான்னு பேரான், நமக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏதாச்சியா அவருடைய பேச்சை கேட்க நேர்ந்தது. ஆக இந்த திமுக ஆட்சி பதவியேற்ற உடனே கிட்டத்தட்ட 200 கோயில்களை ஆக்கிரமிப்புகள் என்று சொல்லி இடித்து தள்ளியதை நாம் பார்த்தோம். ஆனால் எந்த ஒரு மசூதியையோ எந்த தேவாலயத்தையோ அவர்கள் இடித்து தள்ளவில்லை. மாறாக ஒரு மதத்தினுடைய வழிபாட்டுத்தலம் இருந்தது என்பதற்காக அந்த வழிபாட்டுத்தலத்தினை சுற்றி சாலை அமைத்ததை நாம் பார்த்தோம். சில மந்திரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் நெற்றியிலே திருநீர் வைத்த இந்துக்களை ஏமாற்றி ஓட்டுக்களை வாங்கி விடுவோம் அப்படின்னு பேசியதையும் நாம் பார்த்தோம். நான் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவன் கோயில், வைணவ கோயில்களை நான் இடித்திருக்கிறேன், ஆனாலும் இந்துக்கள் எனக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படி என்று ஒரு கொக்கரித்தையை நாம் பார்த்தோம். கந்த சஷ்டி கவசத்தை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசியதையும் நாம் கண்கூட பார்த்தோம். அதே போல் கருப்பர் கூட்டம், பேரலை, ட்ரைப்ஸு, யூடியூப் ரூட்டஸு, காந்தராஜன் ஒருத்தன், இன்னும் செந்தில்வேல்ன்ட்டு ஒரு ஆள், இந்த மாதிரி இவர்களெல்லாம் அந்த மதிவதனை, சுந்தரவல்லி, இப்படி லிஸ்ட்டு அது பெருசாக போயிட்டுருக்கும். இவங்கெல்லாம் நம்முடைய ஹிந்து தர்மத்தை ரொம்ப மோசமாக இழிவாக பேசி வருகின்றார்கள். நாம் எத்தனையோ புகார் அளித்தோம், இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதே உண்மை. ஆக வருகின்ற தேர்தலிலாவது நம்முடைய சொந்தங்கள் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்பவர்களை தேர்ந்தெடுத்து அறநிலையத்துறையிலாகட்டும், நம்முடைய கோயில்களிலாகட்டும், நம்முடைய மதங்களிலாகட்டும் தவறு செய்பவர்களை, நம்முடைய மதத்தை இழிவாக பேசுபவனை சிறையில் தள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் இன்னொரு நேரலையில் சந்திக்கின்றேன். வாழ்க பாரதம்.